வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து திருமுக்கூடல். ஸோ காஞ்சிபுரத்தில் வந்து பெருமாள் கோவில். ஸோ இது வந்து நம்ம பாலாறு நதிக்கரையில் இருக்குது இந்த கோவில். இது வந்து ஏஎஸ்ஐ வந்து ரெக்கக்னைஸ் பண்ண கோவில். ரொம்ப பழமையான பெருமாள் கோவில் இது. ஸோ அங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பாலாறு நதி வந்து ஓடுது. இது வரணுன்னாலுமே நீங்கள் வந்து அந்த பாலாறு மேலே ஒரு பிரிட்ஜ் ஏறி தான் நம்ம வருவோம். ஸோ வாங்க நம்ம கோயிலுக்கிட்ட போய் பார்க்கலாம். அருள்மிக்க அப்பன் வெங்கடேச பெருமாள் திருக்கோவில், திருமுக்கூடல். பழங்காலத்து மரத்தூண். ஆண்டாள் சன்னதி. இங்கே பாருங்க, பழைய சீவரம் கோயில் இருக்காங்க. ஸோ இது பாலாறு ஆறு. ஸோ அது மேலே வந்து நம்ம இந்த பிரிட்ஜில் வந்து தான் அப்படியே நேராக வந்து நம்ம திருமுக்கூடல் வந்து நம்ம இருக்கிற அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு இங்கே வந்து திருமுக்கூடலில் வருவோம். ஸோ இதுதான் இது. ஸோ ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ திருமுக்கூடலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பழசீவரம் இருக்குது. அதுவும் வந்து அருமையான ஒரு பெருமாள் கோவில். இப்போ பாலாறில் தண்ணி இருக்கிறதுனால நிறைய பேர் தண்ணியில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா பீச் மாதிரி இருக்குது.